நம்ம இன்றைக்கி வீட்டிலையே சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் செய்ய போகிறோம். அது கூடவே வந்து நம்ம வந்து அந்த மிச்சம் இருக்க தேங்காய் பாலை வச்சு சூப்பரான ஒரு பாயாசம், அதுலேயே நம்ம வந்து டெசிகேட்டட் coconut, அதாவது ஒரு தேங்காயிலேருந்து நம்ம மூணு விதமான இது இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காயை வந்து இந்த மாதிரி கழுவி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே, உடைக்கிறதுக்கு முன்னாடியே கழுவி வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஊறி உடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்தம் இன்றைக்கி ஆறு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். தேங்காய் என்ன பண்ணுறதுக்காண்டி தேங்காயை உடச்சிட்டு தேங்காயை வந்து ஒரு ஒரு இருபது நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அழகாக ஓட்டிலேருந்து தனியாக கலண்டு வந்துடும். ஃப்ரீசரில் வைக்கணும். அந்த ஜில்னஸில் வந்து அழகாக கலண்டு வந்துடும் இந்த மாதிரி தனித்தனியாக. இது நம்ம தோல் சீவாமலும் பண்ணலாம். ஆனால் நம்ம தோல் சீச்சு பண்ணுறதுனால நம்ம டெசிகேட்டட் கோகோனட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் மிச்சம் இருக்கிறத. அதனால எல்லாத்துலேயும் இந்த மாதிரி தோலை வந்து நல்லா சீச்சு எடுத்துருங்க. இந்த தோலை வந்து கீழே எதுவும் தூக்கி போட்டுறாதீங்க. இதை அரைச்சிட்டு நம்ம நல்லா உடம்புல தேய்ச்சி குளிக்கலாம். நல்ல ஒரு மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கும். இது கூடவே நீங்கள் ஆலோவேரா வேணாலும் சேர்த்து அரைச்சி குளிக்கலாம். ஸோ இப்போ இதை நம்ம உரிச்ச தேங்காயெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு மிக்சியில் அரைக்கிறதுக்காண்டி. ஆறு தேங்காய்க்கு இவ்வளோ வந்திருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பாதி தேங்காய் மிக்சியில் சேர்த்துக்கலாம். பாதி தேங்காயை சேர்த்துட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவு, ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதே இதில் இன்னொரு கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். அதாவது பாதி தேங்காய் தான் நம்ம சேர்த்துருக்கோம். பாதி தேங்காய்க்கு பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவு வந்து நான் தண்ணி சேர்த்து அரைச்சாச்சு. இப்போது இப்போ நம்ம இந்த காய்கறிகள்லாம் வாங்குறதுக்கு பை கிடைக்குது இல்லையா, அந்த மாதிரி துணி பை மாதிரி, அந்த மாதிரி ஒரு பை எடுத்திருக்கேன். இதில் வந்து வடிகட்டி எடுக்கையில நம்மளுக்கு ரொம்ப வந்து திப்பி திப்பியாக இருக்காது, நல்லா பால் மட்டும்தான் கிடைக்கும். அந்த துணியில் நீங்கள் வடிகட்டி எடுத்தீங்கன்னா, நீங்கள் வேறு ஏதாவது ஜூஸ் இந்த மாதிரி வடிகட்டுறதுனா கூட அந்த பையில் வடிகட்டினீங்கன்னா நல்லாவே சூப்பராக வரும். இப்போ நம்ம வந்து ஒரு டைம் அந்த மாதிரி வடிகட்டி எடுத்தாச்சு. ஸோ அந்த எடுத்த சக்கையை வந்து நம்ம தனியாக வந்து வச்சிடலாம், தூக்கி போட்டுறாதீங்க இதை. ஸோ இப்போ நம்ம வந்து பாதி தேங்காய் தானே போட்டு எடுத்தோம், அதில் வந்து கொஞ்சமாக பால் எடுத்தோம். மிச்சம் இருக்க பாலையும் சேர்த்து பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாதி தேங்காயிலேயே ஒரு வந்து பால் எடுத்து அதை நம்ம பிழிஞ்சு எடுத்துட்ருக்கோம். இப்போ இப்போ மிச்ச பாதி தேங்காய் இருந்துச்சு இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு திருப்பி அது கூடவே முதல்ல சேர்த்தது மாதிரி பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தண்ணி. தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, பால் அதிகமாக வருங்கிறக்காண்டி. என்னதான் பால் வந்தாலும் நம்ம எண்ணெய் காய்ச்சையில் ரொம்ப நேரம் ஆகும். அதனால நம்ம வந்து தண்ணி கம்மியாக சேர்த்து ஓரளவு திக்கான பாலை எடுத்து பண்ணிக்கலாம். நிறைய நீங்கள் பாலுக்காண்டி தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து நீங்கள் கிண்டுறது மாதிரி இருக்கும் அடுப்பில் வச்சு உங்களுக்கு. ஸோ இப்போ எல்லா பாலும் வந்து மொத்தமாக எடுத்தாச்சு. இதை நீங்கள் வந்து இப்போவே, அதாவது எடுத்த உடனேயே நீங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்சி அப்போவே நீங்கள் எண்ணெயும் செய்யலாம். ஆனால் அப்படி செஞ்சீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அந்த தண்ணி தண்ணி பூரா வற்றி அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எண்ணெய் ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் கிண்டிக்கிட்டே வேறு இருக்கணும். அது வந்து ஒரு பெரிய வேலை. அது இல்லாமல் இன்னொரு மெத்தட் என்னென்னா, இப்போ இதை மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. இப்போ நைட்டு ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா, நான் நைட்டு பண்ணுறேன் பால், நைட்டு தூக்கி மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் நீங்கள் எடுத்து தேங்காய் பால் பண்ணையில் அது உங்களுக்கு இன்னுமே ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும். நான் அந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ண போகிறேன்.
இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கீழே ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், மேலே ஃப்ரீசரில் வந்து வைக்கக்கூடாது. ஸோ இப்போ நம்ம ரெண்டு டைமும் புளிஞ்சு எடுத்தோம் இல்லையா, அதில் நம்மளுக்கு இவ்வளவு தேங்காய் வந்து அந்த துகள் வந்திருக்கு. நம்ம ஒரு டைம் தான் தண்ணி ஊற்றி அரைச்சோம், ஒரு பால் தான் எடுத்தோம், ரெண்டாவது பால் மூணாவது பால்லாம் எடுக்கலை. அதனால் தேங்காயில் இன்னமுமே அந்த தேங்காயோடைய சத்து அந்த ஸ்வீட்னஸ்லாம் இருக்கும். அதனால் இதை கீழே போடாமல் நம்ம இதை வந்து நல்லா இந்த மாதிரி கடாயில் போட்டு வறுத்து எடுத்தோம்னா நம்மளுக்கு டெசிகேட்டட் coconut வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்களா, முதல்ல எவ்வளோ பிசு பிசுப்பாக ஈரமாக இருந்துச்சு, இப்போ நம்மளுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு டெசிகேட்டட் coconut. இது நம்ம ஸ்வீட்ஸுக்கு, குழம்பு குழம்புக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பால் வந்து ஒரு டைம் தான் எடுத்தோம் இல்லையா. இப்போ நான் மொத்தமாக எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ நம்மளுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ டெசிகேட்டட் coconut வந்திருக்குது. இது வெளியில் வாங்கினீங்கன்னா அவ்வளோ காஸ்ட்லி. ஸோ இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ மறுநாள் காலையில் நான் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் பாருங்க, இது வந்து கீழே இருக்கிறதெல்லாம் தேங்காய் பால், அது தண்ணி, அதை நம்ம ஊற்றுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளவு மட்டும்தான் அந்த க்ரீமு, தேங்காயோடைய க்ரீமு. கீழே இருக்கிறதெல்லாம் வந்து அது அந்த பாலோடு சேர்ந்து நம்ம ஊற்றின தண்ணி பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு இது தேவை கிடையாது, மேலே இருக்க க்ரீம் மட்டும்தான் தேவை. அதை வச்சு மட்டும்தான் நம்ம இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம். நீங்கள் கீழே இருக்க பாலையும் கலந்து விட்டு ஊற்றுனீங்கன்னா இன்னமும் நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் மேலே இருக்க க்ரீம் மட்டும் எடுத்துக்குங்க. பாத்திரம் வந்து கொஞ்சம் கனமான உயரமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஈரமே இருக்கக்கூடாது. ஸோ நம்ம அந்த துணி வச்சு ஏற்கனவே ஃபில்ட்ரு பண்ணனால க்ரீம் வந்து நம்மளுக்கு சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு அந்த தேங்காயோடைய திப்பி திப்பி எதுவுமே கிடையாது. இப்போ க்ரீமை பூரா தனியாக பிரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், பியூரான ஒரு க்ரீமு, coconut க்ரீம் இதுதான். மிச்சம் இருக்க பாலையும் நம்ம வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த பாலை வச்சு நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு சேமியா ஜவ்வரிசி பாயாசம் வந்து பண்ணியிருக்கேன். நாளைக்கு வீடியோவில் நம்ம அதை எப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த ரெசிபியை சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் பால் ஊற்றி பண்ணையில் சேமியா ஜவ்வரிசி பாயாசம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் கொஞ்சம் நல்லா உயரமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. என்னுடைய பாத்திரத்தில் பாருங்கள், உயரம் கம்மியாக இருக்கனால நல்லா தெரிச்சு வெளியில் வந்துருச்சு அடுப்புல எல்லாம். இப்போ ஒரு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து நம்மளுக்கு லேசாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்கள், இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும் பார்க்கையில் எந்த அளவுக்குன்னு. இது வந்து நம்மளுக்கு சுத்தமாக ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு இதுவாயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடச்சிருச்சு. நான் லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் வேறு வேலையாக இருந்தனால லைட்டாக வந்து கொஞ்சம் கிண்டி விடாமல் போனதுனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு நம்மளுக்கு. அவ்வளோதாங்க, பியூரான சுத்தமான virgin coconut oil. இதை வந்து சமையலுக்கு, நம்ம வந்து உள்ளே குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவு சுத்தமான ஒரு எண்ணெய். எண்ணெய் செய்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதை நம்ம அடுப்பில் வச்சு இது பண்ணுறதுக்கு. மற்றபடி பியூரான எண்ணெய்ங்க, சூப்பராக இருக்கும். வாசனையே அவ்வளவு நல்லா இருக்குது.